தினம் ஒரு sastha. நன்றிக்கு தினமலர். நோய் தீர திண்டுக்கல் மணக்காட்டூர் அருகே கரந்தமலை வனத்திற்குள் பூர்ணவள்ளி சுந்தரவள்ளியுடன் அருள் பாலிக்கிறார் ஐயனார். பக்தர்கள் குழுவாக செல்வது நல்லது. தங்கள் ஊரை காவல் காக்க மணக்காட்டூர் மக்கள் ஐயனாரை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். காலப்போக்கில் பலருக்கும் இவர் குலதெய்வமாக மாறிவிட்டார். கோவிலின் அருகே அருவி உள்ளது. அதில் நீராடிவிட்டு திருநீர் அணிந்து ஐயனாரை வணங்கினால் தீராத நோய் தீரும். பின் குதிரை எடுப்பு நடத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வைகாசியில் திருவிழா நடத்தப்படுகிறது. அன்று ஐயனார் சர்வ அலங்காரத்தில் காட்சியளிப்பார். கோவில் வளாகத்தின் வலதுபுறம் சின்ன கருப்பு, இடதுபுறம் பெரிய கருப்பு சுவாமி காவல் தெய்வங்களாக உள்ளனர். நத்தத்தில் இருந்து 21 கிலோமீட்டர். நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. அருகில் உள்ள தலம் நத்தம் மாரியம்மன் 21 கிலோமீட்டர். வாங்க, வந்து அருள் பெறுங்க. நன்றிங்க, வணக்கங்க.